ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு VISIT TO VILLAGE சேனலில் ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நம்ம VISIT TO VILLAGE சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்றைக்கி ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்ஸ் பற்றியான வீடியோ பார்க்கலாம்னு ஒரு தாட், எனக்கு ஒரு எண்ணம். ஏன் மக்களுக்கு நம்ம கிராமத்தில் தானே இருந்தோம், கிராமத்தில் தானே இருக்கோம், ஒரு நல்ல மெடிஷ்னல் பிளான்ட்ஸ் பற்றி சொல்லலாமே அப்படிங்கிற ஒரு தாட். அதனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு நல்ல ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்ஸை பற்றி, ஒரு பிளான்ட், ஒரு முக்கியமான தாவரம், இது ஒரு உணவாக எடுத்துக்கொள்ளும்போது நிறைய மருத்துவ குணமுடைய தாவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த தாவரம் பற்றி சொல்கிறேன். டைம் கிடைக்கிறப்ப இன்னொரு நாளைக்கு அதை கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு சமைச்சே காட்டுறேன். வாங்க அந்த தாவரம் என்னன்னு பார்க்கலாம். என்னடா வளவலன்னு பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. வாங்க இன்னைக்கு அந்த தாவரம் என்னன்னு பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சொன்ன அந்த பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூரத்துலேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுதா அந்த தாவரம்? அந்த தாவரம் வேறு ஒன்றும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரண்டை. பொதுவாக உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிரண்டை அப்படிங்கிற இந்த தாவரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நிறையாவே மழை பெஞ்ச டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை வந்து நிறைய புடைச்சிருக்கும் அங்கே. இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கான மெடிஷ்னல் பிளான்ட், இந்த பிரண்டையோட மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மழை பெய்கிற டைமில் நல்லா, காடுகளில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மழை பெய்கிற டைமில் நல்லா தழைஞ்சு பிடிக்கக்கூடிய தன்மை உடையது. வீட்டில் வளர்க்குறீங்கன்னா வீட்டில் வளர்க்குறப்ப இது பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறதுனால உங்களுக்கு ரெகுலராக புடைக்க ஆரம்பிக்கும். இந்த பிரண்டையோட மருத்துவ குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பிரண்டையில் நிறைய கால்சியம் இருக்குது. கால்சியம் நிறையா இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த பிரண்டை நிறைய கால்சியம், ரிச் ஆஃப் கால்சியம்னால உங்கள் எலும்பு தேய்மானம், உங்களுக்கு நிறைய எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம் இருக்கிறப்ப இந்த பிரண்டையை நீங்கள் அதிகமாக வாரத்துக்கு ஒரு முறைனாச்சும் இந்த பிரண்டையை நீங்கள் உங்கள் உணவில் எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு அந்த எலும்பு தேய்மான பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம். நெக்ஸ்ட்டு அந்த எலும்பு தேய்மானத்துக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையில் பசியை தூண்டுற சக்தி நிறையா இருக்குது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கன்னு இல்லை, நம்மளுக்கே இப்போல்லாம் ஹோட்டலெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பசிக்கிற தன்மை வந்து குறைஞ்சிரும். நிறைய பேர்த்துக்கு அந்த ப்ராப்ளம் இந்த காலத்தில் இருக்குது, இந்த காலகட்டத்தில் அந்த ப்ராப்ளம் இருக்குது. அந்த பசியை நல்லா தூண்டும் இந்த பிரண்டை. இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா நல்லா பசியை தூண்டுற தன்மை இந்த பிரண்டைக்கு நிறையா உண்டு. இது நல்ல ஒரு நாட்டுப்புறத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மூலிகை, நல்ல ஒரு உணவு, உணவே மருந்துன்னு சொல்கிறோம்ல, இதை உணவாக எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள், உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைகள் வந்து குணமாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது இந்த பிரண்டை. இப்போல்லாம் நிறைய பேர் ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய உடம்பை குறைக்கிறதுக்காக நிறைய வழிமுறைகள் பண்ணிட்டு வராங்க. நிறைய மருத்துவத்தில் இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம இப்படி நாட்டுப்புறத்தில் கிடைக்கிற இந்த நாட்டு மருந்துகளை சாப்பிட்றப்பவே, இயற்கையாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறப்பவே நம்மளோட உடம்பை வந்து நம்ம குறைக்கலாம். தேவையற்ற கொழுப்புகளை வந்து தானாகவே சரி செஞ்சிருது இந்த பிரண்டை. என்ன தான் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு there is a reaction for every action அப்படிங்கிறது ஒரு உண்மை. எந்த பொருளுக்குமே அதாவது ஒரு பாசிட்டிவ்னு இருந்தால் அதுக்கு ஒரு நெகட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி இந்த பிரண்டையில் இருக்க ஒரே ஒரு நெகட்டிவ் திங்ஸ் மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். என்னடா உடனே நெகட்டிவ்னு சொல்லிட்டானே, இந்த பிரண்டையை வந்து அப்படியே நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒதுக்க தேவையில்லை. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் நான் இப்போ சொன்ன யூனிவர்சல் ட்ரூத், அது வந்து ஒவ்வொரு there is a reaction for every action. அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உலகத்தில் தீர்வு இருக்குங்கிறதையும் நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த பிரண்டைக்கு என்ன அப்படி ஒரு இதுன்னா, இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா பிஞ்சாக பார்த்து நீங்கள் கடைகளில் வாங்குறப்ப பிஞ்சாக பார்த்து வாங்குங்க. செடியில் பறிக்கும் போது பிஞ்சாக பார்த்து பறிக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டைக்கு நீங்கள் வந்து பச்சையாக அந்த பிரண்டையை வந்து ஒன்றுமே சேர்க்காம நீங்கள் வெறும் அரைக்கிறப்ப இந்த பிரண்டை வந்து நாக்கு தடிச்சிரும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இது ஒரே ஒரு எஃபெக்ட் மட்டும்தான், இதுக்கு வேறு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அந்த நாக்கு தடிக்கும். ஆனால் அதையும் சரி செய்கிற மாதிரி நீங்கள் புளி வச்சு, கொஞ்சமாக புளி வச்சு அரைக்கிறப்ப அந்த ஒரு இதுவும் நீங்கிரும். சூப்பரான ஒரு சூப்பர் 100% கேரண்டி சூப்பரான ஒரு மூலிகை இந்த பிரண்டையானது. இப்போ வந்து நான் வந்து பிரண்டை பறிக்கிற வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சமைக்கிற வீடியோ சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ பிரண்டை பறிக்கலாம் வாங்க. இப்போ பிரண்டை பறிக்கலாம். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா பட்டை பிரண்டைன்னு சொல்லுவோம். பிரண்டையில் நிறைய முப்பிரண்டை அது மாதிரி பிரண்டை வகைகள் இருக்குது. இது வந்து பட்டை பிரண்டைன்னு சொல்லுவோம். இது மாதிரி இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அறவே தவிர்த்தரணும். காரணம், இது மாதிரி பிரண்டைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவையில்லை. மார்க்கெட்டில் சந்தையிலலாம் நீங்கள் வாங்குறப்ப இது மாதிரி பிரண்டைகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. பிரண்டை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டார்க் ஒரு டார்க் க்ரீன் கலரில் தெரியுது பாருங்கள். ஆனால் நீங்கள் சமைக்கக்கூடிய பிரண்டை கொழுந்தை தான் நீங்கள் சமைக்க போகிறீங்க. அதனால் அது லைட் க்ரீன் கலரில் தெரியும்.
ஒரு லைட் க்ரீன் கலரில் தான் இந்த பிரண்டைகள் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பிரண்டையை உடைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு இந்த தழுக்கு, ரெண்டு தழுக்கு, இந்த ரெண்டு தழுக்கு மட்டும் ஒடிங்க போதும். அதான் நல்லதாக இருக்கும். இந்த ரெண்டு தழுக்கு தான் நல்லதாக இருக்கும். இந்த ரெண்டு தழுக்கா இப்போ ஒடிக்கிறோம். ரெண்டு ரெண்டு தழுக்கா பிரண்டை. இங்கே பாருங்கள், கொழுந்தை மட்டும்தான் நான் ஒடிக்கிறேன். மற்ற பார்ட்ஸ் நம்மளுக்கு தேவையில்லை, அதெல்லாம் நாக்கு தடிச்சு போயிடும்.
குடு குடு.
இங்கே பாருங்கள், நான் பிரண்டை எப்படி ஒடிச்சிருக்கேன்னு. அடுத்து பாருங்கள், பிரண்டை நல்லா இருக்கு. மழை பெஞ்ச டைம் இப்போ, அதனால் பிரண்டை எங்கள் ஊரில் கிடைக்கிது. கிடைக்கிறப்பவே சாப்பிட்டா தான் இது மாதிரி பொருட்கள்லாம். அப்புறம்லாம் கிடைக்காது எங்கள் ஊரில். கிடைக்கும் மழை பெய்கிறப்ப பரவாயில்ல. இது அந்தந்த ஊரை பொறுத்து தானே. இங்கே மழை வந்து கம்மிங்க எப்போவுமே எங்கள் ஊரில். அதனால் மழை பொறுத்து தான் பிரண்டை கிடைக்கும். இந்த இலை, இதான் பிரண்டையோட இலை. இந்த இலையை ரொம்ப ஆட் பண்ண வேணாம். சும்மா நீங்கள் 2 இலை 3 இலை இப்படி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கிலோக்கே, ஒரு கால் கிலோ செஞ்ச பிரண்டைக்கே ஒரு 2 இலை 3 இலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கத்தாதம்மா.
அம்மா இருமா, பரண்டு ஓடிக்கிறோம்.
அடுத்து பாருங்கள், இதை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிரண்டைகள். சேஃப்டி முக்கியம். முள்ளுலலாம் அது ஓடி இருக்குது பாருங்கள். முள்கரில் தான் ஓடி இருக்கும் எப்போவுமே. எங்கள் வீட்டில் எப்போவுமே எல்லாம், எங்கள் வீட்டில் இல்லை, இந்த பிரண்டைங்கிறதே பசியை தூண்டும். அது மாதிரி சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இது கூட ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் எனக்கு ஒடிச்சிடணும்.
ஒடிச்சிருக்கேன் பாருங்கள் பிரண்டை. இந்த
இங்க வா, நான் போய்
இங்கே பாருங்கள், நிறைய இடத்துல, நான் ஒரே இடத்துல உடைக்கல, நிறைய இடத்துல இருக்குது பிரண்டைங்க. நிறைய இடத்துல காய்ச்சிருக்கனால நான் நிறைய இடத்துல போய் வைக்கிறேன்.
வரேம்மா.
இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வகையை சேர்ந்தது தான். இங்கே பாருங்கள், நல்லா க்ரீப்பர் கொடி தான் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறப்ப இது மாதிரி கொடுப்பாங்க. இதை கண்டிப்பாக எடுத்தோன்னா நாக்கு தடிச்சு போயிடும். நீங்கள் எவ்வளோ புளி வச்சாலும் இதெல்லாம் நல்லது கிடையாது. இதுதான் பிரண்டை காய். பிரண்டையோட காய் இது பழுக்கும், பழுத்து ரெட் கலருக்கு வரும். இது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நான் பிரண்டை வந்து ஓரளவுக்கு ஏற்கனவே நான் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணி எங்கள் வீட்டில் ஏற்கனவே கொஞ்சம் இப்போ காலையில் கொஞ்சம் எடுத்தோம். இப்போ நாங்கள் வந்து ஆடு மேய்க்கிறப்ப நிறையா வாங்கியிருக்கோம். ஆடு மேய்க்கிறப்ப நிறையா வாங்கியிருக்கோம். வாங்கல, ஒடிச்சிருக்கோம். இப்போ அதை க்ளீன் பண்ணுறது வந்து எப்படின்னு பார்க்கலாம். நான் எங்கள் அம்மா க்ளீன் பண்ணுவாங்க, காட்டலாங்க.
சொல்லுமா. இதை பாருங்கள், ரெண்டு சைடும் கொஞ்சம் முத்தல் மாதிரி இருக்கும். அதை வந்து ரெண்டு சைடும் இப்படி தோலை நீக்கிடணும். சொல்லுமா. தோலை நீக்கி அப்படியே கொத்தரங்காய் நம்ம உடைப்போம் இல்லையா, அது மாதிரி இப்படி உடச்சி பாருங்கள், இப்படி உடச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி தான் இது பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் கொத்தரங்காய் மாதிரியே தான் இருக்கும். கொத்தவரங்காய் நம்ம சந்தையில் எப்போவுமே வீட்டிலலாம் வாங்குறோம்ல காய், இந்த கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்கும். அந்த இலைகள் கூட 2-3 சேர்த்துக்கலாம். பிரண்டை இலை, இந்த பிரண்டை இலை இப்போ இந்த ஹோல் ப்ராசஸும் நாங்கள் ஆடு மேய்க்கிற காட்டிலே செய்கிறோம். ஆடு மேய்க்கிற இப்போ நாங்கள் வீட்டில் போய் நைட்டு சமைச்சிருவோம். அதுக்காக இப்போ நைட்டு நாங்கள் இது ஒரு சாயங்காலம் இங்கே ஆடு மேய்க்கிற காட்டிலே நாங்கள் இங்கே பாருங்கள், கொஞ்சம் புதர் இங்கே தான் நிறைய கிடைக்கும் பிரண்டை. இங்கே பாருங்கள், நான் எந்த இடத்துல பார்த்தாலும் இங்கே பிரண்டை அதிகமாக இருக்குது. நான் உட்காந்துருக்க இடத்துல கூட ஒரு பாறைண்ட தான் உட்காந்துருக்கோம். இந்த இடத்துல கூட நிறைய பிரண்டை கிடைக்கிது பாருங்கள். ஃபுல்லாக அங்கே பாருங்கள், பிரண்டையாக தான் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே பிரண்டை தான்.
அங்கே எடுத்து ரெண்டு பக்கம் நார் எடுத்துட்டு நடுவில் இருக்கிறத மட்டும்
இப்படியே உடச்சி உடச்சி போடுங்க.
உடச்சி உடச்சி போடணும்.
இந்த இலைகள் கூட நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
அது நல்லதில்லை.
நிறைய ஆட் பண்ணால் நல்லா இருக்காது.
மட்டும் எடுத்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஓரளவுக்கு நிறையா பிரண்டை வந்து உடச்சி வச்சுருக்கோம். இது என்னென்னா ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். 100 கிராம் அளவுக்கு பிரண்டை உடச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், இது வரைக்கும் நான் வந்து நிறைய பிரண்டையோட பற்றி சொன்னேன், பிரண்டையை பற்றி சொன்னேன், பிரண்டையோட நற்பலன்கள், டிஸ்அட்வான்டேஜ், தீமைகள் இதெல்லாம் என்னன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து ஆடு மேய்க்கிற காட்டில் இருக்கோம். சாயந்தரம் நேரம் நல்லா பொழுது இறங்கிட்டுருக்கு நேரம். பாருங்க, காமிக்கிறேன் உங்களுக்கு. என்னடா புதராகவே இருக்குது எங்கே பார்த்தாலும் நினைக்காதீங்க. இந்த சைடு தான் நாங்கள் ஆடு மேய்ப்போம். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து நிறைய பிரண்டை வந்து ஒடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து நைட்டு உங்களுக்கு இப்போ பொழுதுறங்க நேரம்னு சொன்னேன். நைட்டு வீட்டுக்கு எங்களுக்கு டின்னர் இப்போ பிரண்டை சாதம் தான். உங்களுக்கு சமையல் வீடியோ நைட் போடுறோம். ரெண்டும் இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சமையல் நைட்டு பண்ணுறதை உங்களுக்கு இங்கே காமிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன், இப்போ சாயந்தரமே சொல்லியிருந்தேன், வீட்டில் நைட்டு போய் நான் துவையல் அரைக்கலாம், நாங்கள் பிரண்டை பறிக்கிறப்பே சொன்னேன். இப்போ வந்து வீட்டில் வந்து பிரண்டை துவையலுக்கு வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். என்னென்ன பொருள் தேவைன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் ஒடிச்ச பிரண்டை பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் இல்லாட்டி ஒரு 150 கிராம் அளவு இருக்குது இந்த பிரண்டை. நான் தான் உங்கள்கிட்ட அங்கே காமிச்சேன் எவ்வளோ ஒடிச்சோம்னு. ஒரு 150 கிராம் இருக்கும் பிரண்டை. நல்லா க்ளீன் பண்ணி பிஞ்சாக ஒடிச்சு கொழுந்தாக ஒடிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து நான் கண்டிப்பாக சொன்னேன், பிரண்டைன்னு துவையல்னு நீங்கள் அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது புளி, இல்லாட்டி நாக்கு தடிச்சு போயிரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு புளிப்புக்காக தக்காளி, தக்காளி ஒரு பழம் அளவுக்கு, ஒரு பெரிய பழமாக ஒரு பழம் நான் நறுக்கி வச்சுருக்கேன் தக்காளி. அடுத்து மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். 200 கிராமுக்கு நான் ஒரு 6-7 மிளகாய் போட்டுக்கிறேன். காரம் அது உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் காரம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் காரம் நிறையா சாப்பிடுவோம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சின்ன வெங்காயம் போடாமல் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு சின்ன வெங்காயம் பிடிக்கும் டேஸ்ட்டு, அதனால சின்ன வெங்காயம் போடுறேன். இது போடுறதுனால கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடாமல் அரைச்சா சட்னி வந்து இந்த பிரண்டை துவையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவையல் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சின்ன வெங்காயம் போடுறப்ப சலசலப்பு கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அந்த வெங்காயத்தோட சலசலப்பு தெரியும். இருந்தாலும் நல்லாயிருக்கும் சட்னி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, இல்லாட்டி சின்ன வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆப்ஷனல் தான் சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, கருவேப்பிலை கொஞ்சம் சட்னியில் போடுறப்ப உங்களுக்கு முடி வளருது. அதோட நம்ம தாளிக்கிறப்ப அதை போட்டப்ப நல்லா இருக்காது, எடுத்து வச்சுருவோம். ஆனால் இதை ஒன்றா போட்டு அரைச்சோம்னா இது பண்ண மாட்டோம், சாப்பிட்ருவோம். அடுத்து பூண்டு, முக்கியமாக பூண்டு ஒரு 4-5, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதான் தேவையான பொருள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ சமைக்கிற வீடியோக்குள்ளே போயிடலாம். வச்சுருவோம் அடுப்பில் வானொலி. ஒரு பாத்திரம் தாச்சி வச்சுருக்கேன். தாச்சியில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக யூஸ் பண்ணி ஊற்றிக்கங்க. வதக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோக்கு ஒரு 50 கிராம் தான் கம்மியாக இருக்குது பிரண்டை. அதனால எண்ணெய் நீங்கள் அது வதங்குற அளவுக்கே ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு பாருங்கள், நல்லா கொதி மாதிரி வருது. இப்போ நான் வந்து கழுவி நல்லா சுத்தமாக வச்சுருக்கேன் பிரண்டை ஏற்கனவே. அந்த பிரண்டை வந்து ஆட் பண்ணிக்குவோம். போட்டுருங்க எல்லா பிரண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு பிரண்டையை நல்லா வதக்கிடணும்.
இதோட இந்த பச்சை கலர் வந்து மொத்தமாக மாறிடணும். ஒரு அவிச்ச கலருக்கு, அதாவது ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்துடும் நம்ம பிரண்டை. அப்படியே நல்லா அடி பிடிச்சிடாம இங்கே பாருங்கள், இந்த எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான், அது வதங்குற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம், வதங்கிரும், அதனால உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்படியே நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. எடுத்துருக்கிறதோ என்னமோ அது ஒரு 150 கிராம் 200 கிராம்னே வைங்க. திருப்பி திருப்பி அதுக்கு 150 கிராம் சொல்லிட்டு ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன் பிரண்டை. ஆனால் இது வதக்குனீங்கன்னா ஒரு 50 கிராம் ஒரு 75 கிராம் இப்படி தான் வரும். நல்லா வதங்கிரும் பிரண்டை. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இதோடமே இன்னும் நல்லா வதங்கணும். கலர் இன்னும் சேஞ்ச் ஆகலைங்க பாருங்க, கலர் இன்னும் சேஞ்ச் ஆகலை, இன்னுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இன்னும் வதக்கலாம் நம்ம. இப்போ பாருங்க, முன்ன நான் போட்ட கலருக்கும் இப்போ நல்லா மாறிடுச்சு, ஒரு லைட் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, லைட் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மாற்றி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இன்னொரு தாச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். முன்ன ஊற்றினாலும் வேணால் கொஞ்சமாக எண்ணெய். நல்லா கழுவி வச்சுருக்க சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு போட்டுக்கிறேன். எனக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப பிடிக்கும், அதனால போட்டிருக்கேன். ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிச்சாலும் போட்டுக்கலாம், பிடிக்கலனாலும் விட்டுறலாம். இது வந்து கட்டாயப்படுத்த கிடையாது.
ம். அடுத்து போடு, அடுத்து போடு.
இப்போ அடுத்து பூண்டு போட்டுருவோம். பூண்டு கருவேப்பிலை ரெண்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு போடுவோம்.
உப்பு கம்மியாக போடு.
உப்பை குறைச்சி ஃப்ளேமு. இப்போ மிளகாய் போட்டுருவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு கொஞ்சம். இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாய் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். வதக்கி விட்ருங்க, இல்லாட்டி ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு போடுங்க. நான் ஒரு 6 மிளகாய் போட்டிருக்கேன்.
இப்போ எலுமிச்சம்பழம் அளவு ஒரு புளி வச்சுருக்கேன். இந்த புளியை போட்டுருவோம். புளியை போட்டு நல்லா வதக்கிடுங்க. எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இப்படி போட்டுருங்க. சாரி, போட்டுருங்க. புளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுடலாம். மொத்தத்தில் இந்த பிரண்டை துவையல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். புளிப்பாக தான் இருக்கும். இந்த புளி வந்து போடலன்னா நாக்கு தடிச்சு போயிடும். அதனால் புளியை வந்து எது மறந்தாலும் புளியை மறந்துடாதீங்க இந்த பிரண்டை துவையலுக்கு. இது பாருங்கள், கருவேர்ச்சின்னு நினைக்காதீங்க. புளி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த புளியோட கலர் இறங்கி இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலெல்லாம் நீங்கள் இன்னும் நிறைய போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன் கருவேப்பிலை. காரம், உப்பு இதெல்லாம் உங்களோட விருப்பம், கூட்டிக்கலாம். புளிப்பே உங்கள் விருப்பம் தான். புளியை தவிர தக்காளி இது கூட ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை தனியாக வேற ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம் மாற்றி. இப்போ வந்து எல்லா பொருளும் வதக்கி வச்சுருக்கோம் நம்ம. தனியாக வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தனியாக, பிரண்டையை தனியாக வதக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். அம்மியிலே அரைக்கலாம். இது நைட் டைம்ங்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் அரைக்கிறேன். ஃபஸ்ட்டு பிரண்டையை போட்டுக்குவோம். இந்த பிரண்டையில் இருக்க ஆயிலையும் ஃபுல்லாக வடிச்சிருங்க. ஏன்னா இந்த பிரண்டை வந்து இது ஃபுல்லாக இதில் தான் வதங்கி இருக்குது. அப்போ அதில் இருக்க சத்தெல்லாம் அந்த ஆயிலில் தான் இருக்கும். அதனால் ஃபுல்லாக அந்த ஆயிலையும் வதச்சிருங்க. அடுத்து வெங்காயம் தக்காளிலாம் வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து இது ஒன்றா போட்டுருவோம். நல்லா ஆற வச்சுட்டேன். எல்லாம் ஒன்றா போட்டாச்சு, பொருளையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ இது மூடிடலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு இதுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு நம்ம பிரண்டை துவையல்.
இது பார்த்திங்கன்னா சுடுசாதத்தோட நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து சைட்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பிரண்டை புடைக்கும். மக்கள் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கவங்கெல்லாம் தேடி ஒடிச்சு இது சமைச்சு சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பிரண்டை கிடச்சிச்சின்னா எங்கேயாச்சும் ஒரு டூருக்கே கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்கே பிரண்டை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு பிரண்டை பறிக்கிறப்பவே சொன்னேன், இதில் நிறைய நற்பலன்கள் இருக்குங்க. கால்சியம் இருக்குது, அதனால் எலும்பு தேய்மான பிரச்சனைகள் பண்ணும், வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் இந்த பிரண்டை ஒரே மருந்து. இந்த பிரண்டை உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் சரி செஞ்சிடும். ஜீரண பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த பிரண்டை வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்குது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பிரண்டையை பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி சமைச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக பிரண்டை வந்து இது பார்த்திங்கன்னா துவையல், இதோட கொஞ்சமாக ஆல்டர்னேட் பண்ணி கொஞ்சம் தேங்காய், ஒரே ஒரு கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைச்சி நீங்கள் இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா ஆளினால் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதனால் பெனிஃபிட் ஆவாங்க, அவங்களுக்கும் நன்மை கிடைக்கும். இந்த பிரண்டை துவையலை கண்டிப்பாக வீட்டில் சமைச்சு பாருங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இதை பற்றி. கண்டிப்பாக நம்ம VISIT TO VILLAGE சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி இன்னும் நிறைய மூலிகை நிறைய செய்திகளோடு திரும்ப வரேன். Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.